ஹாய் ஹலோ மக்களே, வணக்கம். Welcome back to our channel. இன்னைக்கு வந்து சண்டே. ஸோ சண்டே அதுமா ஒரு லாக் மாதிரி போட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சேன். ஆனால் காலையிலேருந்து ஆமாம் சரி காலையில் போட்டோம்னா ரொம்ப பெருசாக வீடியோ போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து என்ன சொன்னேன், நம்ம வந்து சிக்கன் குழம்பு இப்போ வந்து சமைக்க போகிறோம், மதியத்துக்கு வந்து சமைக்க போகிறோம். காலையில் வந்து தோசை சட்னி வச்சு எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு தம்பியே தூங்கிட்டாப்புல. அவன் தூங்கினாதே நான் வீடியோ எடுக்க முடியும். ஸோ அதனால் வந்து சரி சிக்கன் குழம்புக்கு எல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு, சரி அதை ஒரு வீடியோவாக போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ வந்து வீடியோ எடுத்துட்டு இருக்கேன் மக்களே. ஸோ உங்கள் வீட்டில் இன்னைக்கு என்ன சமையல்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்க மறக்காம. வாங்க சமைக்கலாம். அவ்வளவெல்லாம் நான் சமைக்க மாட்டேன், இருந்தாலும் எனக்கு தெரிஞ்சதை நான் வந்து சமைக்கிறேன், ஓகேவா? ரொம்ப ஃபென்டாஸ்டிக்காக சூப்பர் அப்படிலாம் அவ்வளோ அளவுக்குலாம் எனக்கு தெரியாது, எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு சமைக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது டிப்ஸ் தெரிஞ்சுன்னா மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க, ஓகேவா? வாங்க சமைப்போம். இப்போ வந்து அடுப்பு ஆன் பண்ணிடலாம். குக்கர் எல்லாமே ரெடியாக வச்சுட்டேன், ஏன்னா அந்த நேரத்துக்கு நம்ம கட் பண்ணிக்கிட்டு இருக்க முடியாது அப்படின்றதுனால. ஸோ குக்கரில் ரெண்டே விசில் வச்சு முடிச்சிட வேண்டியது. ஓகே, இப்போ வந்து குக்கர் வந்து சூடாகட்டும். ஓகே, இப்போ வந்து சிக்கன் தான் எடுத்தோம். வாங்க கேமராமேன் அப்படியே வந்து ஃபோக்கஸ் பண்ணுவோம். சிக்கன் தான் எடுத்தோம். இது வந்து பொரிக்கிறதுக்கு, பிள்ளைகளுக்கு பொரிக்கிறதுக்கு இது வந்து குழம்பு மாதிரி வச்சிடலாம்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருக்கேன். ஸோ பொரிக்கிறதுக்கு அந்த அடுப்பு ஹீட்டாக இருக்கிற சமயத்துலேயே நம்ம வந்து இது பண்ணிடுவோம். நான் இந்த பொடி தான் மக்களை போடுவேன். சரி, இந்த ரெண்டு பொடி, இந்த கிரேவி பொடியும் இந்த பொடி, இன்னும் கொஞ்சம் வத்த பொடி வந்து எதுக்குன்னா நம்ம கிரேவி வைக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் சேர்த்து போடுவேன், சரியா? அப்போதான் நல்லாயிருக்கும், அதனால தான். ஓகே, இப்போ வந்து இந்த பொடி மட்டும்தான் போடுவேன். பொரிக்கிறதுக்கு வந்து ஏன் காரம் சேர்க்க மாட்டேன் அப்படின்னா, பிள்ளைய வந்து ரொம்ப காரம் சாப்பிடாதுங்க. அதே சாக்கை வச்சு சும்மாவே சாப்பிடாது. இதில் இது காரம்லாம் வச்சு அம்மா உரைக்குது, லைட்டாகவே உரைக்குது, உரப்பு உரப்பு உரப்புன்னு சொல்லிட்டு சாப்பிடவே செய்யாது. அதனால் வந்து என்ன செய்றேன் அப்படின்னா, இது வந்து கொஞ்சம் மட்டும் இந்த பொடி மட்டும்தான் சேர்த்துட்டு, அப்புறம் அந்த கார்ன்ஃப்ளவர் மாவு இல்லை கொஞ்சம் மைதா மாவு, இஞ்சி பூண்டு பேஸ்ட், அவ்வளோதான். உப்பு ஏன்னா இதுலேயே இருக்கும். ஒரு டயத்துலலாம் உப்பை போட்டு விட்டேன், உப்பு கச்சி போச்சு. அதனால் வந்து இதுலேயே உப்பு இருக்கும், நீங்கள் போடாதீங்க. குழம்புக்கு மட்டும் தேவைன்னா லைட்டாக போட்டுக்கோங்க, சரியா? ஓகே, இந்த பொடி ஃபஸ்ட்டு போட்டுடலாம். மஞ்சள் பொடி போட்டு ஒரு 2-3 தடவை கழுவிட்டு மஞ்சள் பொடி போட்டு வச்சாச்சு, சரியா? இது ஒரு 1/4 கிலோ இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நல்லா சாப்பிடுவாங்க, அதனால எல்லாமே போட்டுருவோம். போட்டாச்சா? இப்போ இதை குப்பையில் போட்டுருவோம். கவர் அப்படி இங்கிட்டு திருப்புங்க. இது வந்து கடலை மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு இல்லைன்னு நினைக்கிறேன். மைதா மாவு மட்டும் கொஞ்சம் போடுவோம், சரியா? ஏன்னா இருக்கிறத வச்சு சமைப்போம். கார்ன்ஃப்ளவர் மாவு இல்லை. என் தம்பியை கடைக்கு கூப்பிட்டு போக சொன்னேன்னா எனக்கு எத்த எத்து போயிடுவேன்.
ஸோ கொஞ்சம் மட்டும் போடலாம், ஏன்னா அந்த முருவலா வரும்ல, நல்லாயிருக்கும். அந்த மாதிரி இருந்தால் பாப்பா சாப்பிடும். மேக்ஸிமம் நம்ம சமைக்கிறதே என்ன பிள்ளைகளுக்காக தானே. ஸோ அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சமைக்கிறது அப்படின்ட்டு. ஓகே மக்களே, ஸோ இப்போ வந்து என்ன கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதை அரைச்சி இதை ஒழுக வர செய்து மிக்சி வேறு கெட்டு போச்சு. கெட்டு கடலை இதெல்லாம் வாங்கி 5 வருஷம் ஆச்சு, எந்த ஒரு ஃபால்ட்டும் வரல. இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சம் போட்டுக்கிறேன். சரியா, அரைச்சி வச்சேன், அப்படியே வச்சுட்டேன், வேற ஒன்றும் இல்லை. ஒழுகுது, தொடச்சிக்கலாம். இப்படித்தான் ஏதாவது நான் அட்டுழியம் பண்ணிட்டு இருக்கேன். ஓகே, இப்போ வந்து அப்படியே மசாலாவை பரட்டு பரட்டு பரட்டுன்னு பரட்டி அவளா என்னடா இப்படி பேசுறேன்னு நினைக்காங்க. நார்மலாகவே எனக்கு இப்படிதான் பேச வரும். நம்ம வீடியோக்காக ஸ்லாங்கெல்லாம் மாற்ற முடியாதுல்ல. ஸோ அதனால் வந்து தப்பாக எடுத்துக்காதீங்க. இங்கே வேறு இப்படித்தான் ஏதாவது பண்ணி போடுவேன். தயிர் அதெல்லாம் சேர்க்க மாட்டேன். ஏன்னா தயிர் இதெல்லாம் சேர்க்கலாம், பட் வந்து அந்த தயிரெல்லாம் சேர்த்தா எனக்கு வர்றதை சொல்கிறேன், அந்த எண்ணெயோட ஒட்டி போடுது. இது மாதிரி நான் சிம்பிளாக பண்ணுறப்ப கூட சிக்கனு சூப்பராக இருக்குது. இந்த தயிர் என்னென்னமோ சேர்ப்பாங்களே, தயிர் இன்னும் என்ன ஏதோ சேர்ப்பாங்க, சரியாக ஞாபகம் இல்லை. அதனால் அந்த மாதிரி பண்ணுறப்ப வந்து எனக்கு வந்து என்னமோ எனக்கு விருப்பம் இல்லை, அது ஒட்டுது எண்ணெயோட, நிறைய எண்ணெய் தேவைப்படுது. அதனால் அவ்வளோதான். ஏன்னா இப்பயே உப்பு கூடுதலாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது மக்கள். உப்பே போடலை, எத்தனை தடவை நான் கை கழுவுறேன்னு மட்டும் பார்த்துக்கோங்க. ஓகே, இப்போ வந்து கடாய் ஹீட் ஆயிடுச்சு. வாங்க அப்படியும் இங்கே பாருங்க, சட்டியே காஞ்சிருச்சு. அட பாவிங்களா. எண்ணெயை வந்து ஊற்றிடுவோம். எண்ணெய் வந்து கொஞ்சம் கூடுதலாகவே ஊற்றிக்கங்க. ஏன் அப்படின்னா சிக்கன் குழம்புக்கு எப்பயும் நான் சொன்ன மாதிரி அதிகமாக ஊற்றணும். ஓகேவா? அப்போதே நல்லாயிருக்கும். எண்ணெயாகவும் கம்மியாக ஊற்றினாலும் ஊற்றிக்கலாம். இங்கே வேற இந்த பாத்திரம் கழுவுறதுனால அந்த தண்ணியெல்லாம் அப்படி இப்படி வருது. சரி, சிக்கனை முடிச்சு எத்தனை தடவை கழுவுறேன்னு பார்த்தீங்களா? சட்டி ஹீட் ஆயிடுச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் ஓகே கொஞ்சம் தள்ளிக்கங்க கேமராமேன். டேப்லெட் இப்போ வந்து பார்த்தீங்கனாலே தெரியும், பச்சை அண்ட் நெக்ஸ்ட்டு ஏலக்காய். ஓகே, இந்த இது என்னதோ பூக்கள் எல்லாம் போட்டுக்கலாமா? ஸ்டைலாக பேசுகிறேன்னு நினைக்காதீங்க, எனக்கே கேவலமாக இருக்குன்னு தெரியும். பட் சும்மா அப்படியே போடுவோம், கடலை ஓட்டுறீங்க அப்படிங்க. ஓகே, அப்படியே வெங்காயம் போட்டுடலாம். வாங்க வாங்க பையா, அவன் பயப்படுறியா என் தம்பி, தெரிச்சிருவான் அப்படின்னு. மக்களே, இங்கே ஜன்னல் இருக்கு. நம்ம மொதல் இருந்தோம்ல அந்த வீட்டில் ஜன்னல் இல்லை. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அங்கிட்டு காமிங்க, ஜன்னல் இருக்கிறதுனால அந்த புகை மூட்டங்கள்லாம் அப்படி போயிடும். ஸோ அதனால நமக்கு பயம். என்னங்க வாங்க, வணக்கம். தலைவி வந்துட்டாங்க. பார்த்தீங்கன்னா சொரியுதா? சொரியறதுக்கு நான் தான் மிஸ்ஸுன்னு சொரிஞ்சு கூட வந்துட்டாங்க. எங்கே சொரியுதுங்க? இங்கனையா? ட்ரு அன்ட்ரு அன்ட்ரு அன்ட்ரு. ஓகே வாங்க. ஓகே, சி இன்னைக்கு என்ன சமைக்கிறேன் அம்மா?
வெங்காயம் கரெக்டாக தானே சொல்லுது, வெங்காயம் தானே வதக்குறேன். அதனால இது என்னது பாப்பா பிடிச்சது?
சிக்கனு.
வெரி குட்ரா, சூப்பர். இது என்னது?
சிக்கன் அது.
இதுவும் சிக்கன் பொரிக்கிறதுக்கு.
பொய்க்கு சிக்கனு.
இது குழம்புக்கு சிக்கன்.
கொம்புக்கு சிக்கனு.
ஆமா, அம்மா முத்தம் கொடுங்க.
தக்காளி.
தக்காளியா? வெரி குட். இது இஞ்சி பூண்டு.
இஞ்சி பூண்டு.
செல்லக்குட்டி.
எண்ணெய்.
என்ன அது எண்ணெயா? அது யாருக்குமே தெரியாது அது என்னன்னு, அதனால நீங்க தெரிஞ்சுக்கோங்க மக்களே. இது எண்ணெய்.
எண்ணெய் ஊற்றின சாப்பிடணும்.
எண்ணெய் ஊற்றி சொல்லி கொடு எப்படி குழம்பு வைக்கணும்.
எண்ணெய் ஊற்றி சாப்பிடணும்.
எண்ணெய் ஊற்றி சாப்பிடணுமா? எப்படி குழம்பு வைக்கிறதுன்னு சொல்லி கொடு, அவங்களுக்கு தெரியலையா?
எனக்கு எல்லாமே தெரியும்.
எண்ணெய் ஊற்றி வெங்காயம் போட்டு
எண்ணெய் ஊற்றி வெங்காயம் ஊற்றி தக்காளி போட்டு வந்தா வெக்கி சாப்பிடணும்.
நல்லா வதக்கி அப்படியே எடுத்து சாப்பிட்ருங்க. வாயெல்லாம் பொத்து போயிடட்டும். ஏன்
வாய்தா கவணும்.
வாயெல்லாம் சாப்பிட்டு கழுவிடணும் மக்களே, ஓகேவா? இங்கே வந்து வாங்க அப்படின்னு நாங்கள் பேசிட்டே இருந்தோம்னா பேசிட்டே இருப்போம் ஜாலியாக. ஏன்னா இதை கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். ஏன்னா நம்ம எப்பயுமே வந்து சமையல் மட்டும் போட்டால் நல்லா இருக்கு. நம்ம சமையலோட சேர்ந்து நம்மளோட ஜாலியாக பேசுறதையும் நம்ம போடணும் மக்களே. என்னத்தை எனக்கெல்லாம் உண்மையிலே ஏன்னா அங்கே கிளார் அடிக்கிற மாதிரி இருக்கு. ஸோ அதனால இங்கே வந்தேன். ஏன் சொல்ல வரேன் அப்படின்னா, பிள்ளைங்க இருக்கிறதுனாலதான் நம்ம வந்து எப்பயுமே கொஞ்சம் நல்லா இருக்கும்னு கூட சொல்ல முடியும். ஏன்னா எல்லாருக்குமே ஒரு ஒரு கஷ்டம் நஷ்டம் எல்லாம் இருக்கும். பட் எனக்கெல்லாம் ரொம்பவே இதாக இருக்குது. அதை நான் தனியாகவே ஒரு வீடியோ போடுறேன். கஷ்டன்றது வந்து பண கஷ்டம் அந்த மாதிரி நான் சொல்லலை. கூட இருக்கவங்க வந்து ஒரு ஒரு ஆளும் ஒரு ஒரு கேரக்டராக இருக்காங்களா, அதனாலே மேக்ஸிமம் நான் யார்கிட்டையுமே பழகுறதுல வந்து கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுவேன். ஆனால் சீக்கிரமே மெர்ஜ் ஆயிடுவேன். என்னோட பேச்சை கேட்டாலும் வந்து சீக்கிரமாகவே எல்லாரு கூடயும் ஜாயின் ஆயிடுவேன். அவங்களுக்கு ஏதாவது கஷ்டம்னாலும் நம்ம போய் உதவுறது அது என்கிட்ட இருக்கு இல்லை, பட் இருந்தாலும் ட்ரை பண்ணி அவங்களுக்கு உதவுன்னு நினைப்பேன். ஆனால் என்ன ஒன்றுனா, என்கிட்ட இருக்கிற வரையும் நல்லா பழகுறாங்க. சப்போஸ் எனக்கு இல்லை, நம்ம ஏதாவது ஒரு ஹெல்ப் கேட்டால் கொடுக்குற மாதிரி இல்லை ஒரு சில பேர். ஏன்னா நான் நிறைய பேர்த்துக்கு ஹெல்ப் பண்ணுவேன், ஆனால் எனக்கு ஹெல்ப் பண்ண இல்லை. அந்த டயத்துலாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும், என்னடா இப்படி இருக்காங்க. ஹெல்ப் பண்ணாட்டியுமே நமக்கு ஒரு உறுதுணைன்னு சொல்லுவாங்க, உறுதுணையாக இருந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும்ல, அதைத்தான் நான் எதிர்பார்ப்பேன். அவங்களால முடியலை, ஏன்னா அவங்களும் கஷ்டத்தில் இருப்பாங்க. அந்த மாதிரி டயத்தில் வந்து இவங்க என்ன இப்படி இருக்காங்களேன்னு நம்மளை முகம் சுளிக்க வச்சிரும். அப்படி நம்மள்ட்ட பணம் இல்லைன்னு சொன்னோடனே இவங்க இருக்கிற வரை நல்லா வருவாங்க, இல்லைன்னு சொன்னோடனே போங்கடா அப்படின்ற மாதிரி போயிருங்களா. அதனால இன்னைக்கெல்லாம் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டேன், அழுகையாக வந்துருச்சு, கஷ்டமாக இருக்குது அதை நினைக்கிறப்ப. அதனாலே நான் பழக மாட்டேன் யார்கிட்டையுமே. பழகுவேன், ஃப்ரெண்டாக இருக்கட்டும் எல்லார்ட்டையுமே ஃப்ரெண்ட்ஸ் நான் பேசுவேன். தீபா நல்லா பேசுறது எதுனாலுமே. அதனாலேயும் இனிமேலாம் கொஞ்சம் டிஸ்டன்ஸாகவே மெயின்டைன் பண்ணிக்கிறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறேன்.
ஆனால் நமக்கு மனசு கேட்க மாட்டுது. அது ஒரு கேரக்டர். யாராவது கஷ்டப்பட்டு நம்மள்ட்ட பேசுனாங்கன்னு வச்சுக்கோங்க, எதையாவது வச்சு கூட நம்ம கொடுத்துடணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருப்பேன். இப்பெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் மாறிட்டேன். என்னத்தை நமக்கு நம்ம பிள்ளைங்க இருக்குது, நம்ம பிள்ளைகளுக்கு செய்யணும், நமக்கு யார் செய்கிறா அப்படின்ற ஒரு தாட்டெல்லாம் வந்துடுது. ஆமாம் மக்களே, வாங்க வெங்காயத்தை பார்ப்போம். ஏன்னா உங்க எல்லார் வாழ்க்கையுமே இப்படி ஒரு இது நடந்திருக்கும். அது லைட்டாக இன்னும் வதங்கிக்கிறட்டும். ஏன்னா ஏன் சொல்கிறேன்னா எல்லார் வாழ்க்கையிலுமே கண்டிப்பாக இந்த மாதிரியெல்லாம் நடக்கும், ஏமாற்றங்கள் எல்லாமே நடக்கும். அது மாதிரி வந்து எனக்கு நடக்கிறப்ப வந்து யார் மேலேயுமே நம்பிக்கை இல்லாமல் போயிடுது. இவ்வளோதான்டா வாழ்க்கைன்ற அளவுக்குலாம் நானாக ரொம்ப திங்க் பண்ணுற ஆள். இப்படியெல்லாம் இருக்காங்களே இப்படியெல்லாம் இருக்காங்களேன்னு சொல்லிட்டு எனக்கு நெஞ்சு வலியே வந்துடும் போல, அப்படியாகி போயிடுது மக்களே. ஸோ இதை பற்றியெல்லாம் நம்ம வந்து ப்ரீஃபாக பேசுவோம். அதனால் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, அது மாதிரி இன்ஸ்டா யூடியூப்ல எல்லாம் ஒரு சிலர் வந்து பேட் கமெண்ட்லாம் பண்ணுறாங்க. ஸோ நம்ம ஒரு சோசியல் மீடியான்னு எடுத்துக்கிட்டால் நம்மளுக்கு பேட் கமெண்ட் வரும், நல்ல கமெண்ட் வரும். அதை பற்றி நான் நினைக்கல, நான் சங்கடம் பண்ண மாட்டேன். ஏன்னா நமக்கு முகத்துக்கு தெரியாம தானே அவங்க பேசுறாங்க. 1000 பேர் 1000 பேசுவாங்க. ஸோ அதுக்கு நான் ஃபீல் பண்ணல. இருந்தாலும் இந்த மாதிரி மற்ற ஒரு ஃபேமிலியில் இருக்கவங்கள ஏன் பேசணும் அப்படின்ற தாட் அவங்களுக்கு வர மாட்டேதுல. ஏன்னா நம்ம அவங்க யாருன்னே நமக்கு தெரியாது. ஸோ அவங்களே நம்ம பேசணும் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. ஸோ பேசுறதுக்காண்டி பேசுறாங்களா அதுவும் தெரிய மாட்டுது. எனக்கு சிரிப்பும் வருது, கொஞ்சம் கோபமாகவும் இருக்கும், கொஞ்சம் சங்கட்டமாகவும் இருக்கும், எல்லாம் கலந்து வரும். ஏன் இப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கமெண்ட்ஸ்க்கெல்லாம் ரிப்ளை நான் வந்து பண்ணுறேன். யூடியூப் நம்ம ஓப்பன் பண்ண காரணமே வந்து எனக்கு உண்மையானது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதுலேருந்து நமக்கு ஒரு இன்கம் வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான். நம்ம நிறைய பேர் சொல்லுவாங்க, மக்களை என்னது என்டர்டைன்மெண்ட் பண்ணதே நாங்கள் வந்து ஓப்பன் பண்ணோம் அப்படிலாம் சொல்லுவாங்க. அந்த ஒரு மைண்ட் செட்டில் இருந்தாலும் நாங்கள் ஓப்பன் பண்ணது எனக்கு தெரியாது மக்களை, இதெல்லாம் இன்கம் வரும் அப்படிலாம் எனக்கு சத்தியமாக தெரியாது. தெரிஞ்சதுக்கப்புறமே நானே கொஞ்சம் ஆர்வம் வச்சு நம்ம வீடியோ போடணும்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து மொதல் சேனல் ஒன்று ஓப்பன் பண்ணியிருந்தோம். பட்டு அந்த சேனல் வந்து சொல்லியிருப்பேன் நான், ஹேக் ஆயிடுச்சு. ஸோ அதுலேருந்துமே கொஞ்சம் கஷ்டமாக போச்சு. நல்லா வீடியோ ட்ரெண்ட் ஆகிக்கிட்டு இருக்கும்போது ஹேக் பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லி சங்கடத்தில் அதுக்கடுத்து மறுபடியும் கன்சீவ் ஆகிட்டேன்னா அப்படியே இப்போ வீடியோ போடவே முடியலை. கண்டினியூவாக நம்ம ஏதாவது போட்டுகிட்டே இருந்தால் தான் நமக்கு நம்ம சேனல் இன்னொன்று வந்து சேனல் மானிட்டைசிங் ஆயிடுச்சு. ரிவன்யூ வந்து எடுக்கணும் அப்படின்னா நம்ம வந்து பெரிய வீடியோஸ் இந்த மாதிரி ஷார்ட்ஸ் அந்த மாதிரி போட்டுகிட்டே இருக்கணும். ஸோ கண்டினியூஸாக போடணும், அப்போதான் நமக்கு இது வரும். சமையல் வீடியோன்னு சொல்லிட்டு இது பேசுறேன்னு நினைக்காங்க. ஏன்னா நம்ம சமையல் மட்டும் போட்டால் நல்லா இருக்காது அப்படின்றதுக்காக தான் நான் இதெல்லாம் சொல்கிறேன். சொல்லணும்னு நினச்சி இல்லாட்டி நான் மறந்துடுவேன், அதுக்காக அப்படி சொன்னேன். நெக்ஸ்ட் வந்து சொன்னேன்ல, ஆமாம் அதுக்காக தான். அப்போ ரெவன்யூ வந்து நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா நம்ம வந்து கண்டினியூஸாக போடணும். நாங்கள் போடுறது இல்லை பெரிய வீடியோஸ் எல்லாம். அதனால் வந்து கீழே வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க, ஏதாவது வீடியோ போடணும் அப்படின்னு சொன்னால் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, ஓகேவா? இந்த மாதிரி வீடியோஸ் போடுங்க, இந்த மாதிரி வீடியோஸ் போடுங்க. இன்னும் பல சில வீடியோ வந்து நான் போடுறேன், உங்களுக்கு நிறைய பேசியெல்லாம் போடணும் அப்படின்னு நினச்சிருக்கேன். மறக்காம சப்போர்ட் பண்ணுங்க, சரிங்களா? மறக்காம சப்போர்ட், எவ்வளோ பேருக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க, ஸோ எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்க மக்களே, ஓகேவா? இதெல்லாம் நான் சொல்லணும்னு நினச்சேன். இன்னும் ப்ரீஃபாக வந்து நிறைய வீடியோஸ் கண்டினியூஸாக நம்ம போடுவோம். உங்கள் ஆதரவை தாருங்கள். சொல்லுதாங்க.
ஆதரவு வைத்தாங்க, வந்து சாப்பிடுங்க. வந்து எனக்கும் வாங்க, சாப்பிடுங்க, உட்காங்க, டிவி பாங்க.
எப்படி தனு? சூப்பர். தக்காளி போட்டுருவோம். ஓகேவா? நான் வந்து இப்போ நம்ம வந்து 1 kg chicken எடுத்தோம் மக்களே. ஸோ 1 kgக்கு வந்து அதில் 1/4 கிலோவும் அதுக்கு மேலேயும் நான் எடுத்துட்டேன். அதனால் வந்து அதுக்கு தகுந்தது நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. நான் 3 பெரிய வெங்காயம், அப்புறம் வந்து ஒரு குட்டி குட்டி தக்காளி 4 தக்காளி சரியாக சேர்த்துருக்கேன். ஏன்னா கிரேவி அதிகமாக வரணும்ல.
இது போதுதான்.
இது வந்து உப்பு நான் லைட்டாக சேர்த்துட்டேன்.
வந்துதான் போட்டுட்டு, மிளகாதான் போட்டுட்டு, சிக்கனு தான் போட்டு, எண்ணெய் தான் ஊற்றி சாப்பிடணும்.
நல்லா வதங்கட்டும். ஆமாம், தனு பேசுகிறத நீங்கள் கேளுங்க. எல்லாம் போட்டு
ரெண்டா போட்டு ரெண்டா வலிக்கு சாப்பிடணும்.
கொஞ்சம் அப்படிதான் நாங்கள் என்னமோ மாதிரி பேசிகிட்டே இருப்போம் ஜாலியாக. அதனால் வந்து நீங்களும் எங்கள் கூட எங்களோட வீடியோஸை பாருங்கள், ஜாலியாக இருக்கும். ஓகேவா? வந்துடுங்க. ஓகே, இப்போ வந்து தக்காளி பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கிருச்சு. வாங்க இங்கே காமிங்க, தக்காளி இங்கே வதங்கலை, இங்கே வதங்குதுங்க. ஸோ இப்போ வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துடலாம். ஓகேவா? ஆமாம், இது கொஞ்சம் வச்சிடுறேன். ஏன்னா நிறையாவே சேர்த்து அரைச்சிட்டேன். ஏன்னா நாளைக்கு பாப்பாவுக்கு வெஜிடபிள் பிரியாணி ஸ்கூலுக்கு பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா சின்ன குழந்தைங்க நார்மலாகவே நமக்கு தெரியும்ல, குழம்பு இந்த மாதிரியெல்லாம் ஊற்றி கொடுத்தா இவன் வீட்டில் இருக்கும்போது நான் ஊற்றி கொடுத்தா சாப்பிடுவான். ஆனால் தனியாக வந்து சாப்பிடாது. அந்த இது பெரட்டி அந்த மாதிரி கொடுத்தாதே சாப்பிடும். ஸோ அதனால் வந்து ஏன்னா ஒரு நேரம் அங்கே போய் சாப்பிடுங்க, அதனால் அதுக்கு பிடிச்ச மாதிரி கொடுக்கணும் அப்படின்றதுக்காக சரி இஞ்சி பூண்டை பேஸ்ட்டு வச்சிடலான்னு கொஞ்சம் லைட்டாக நல்லா வதங்கிக்கிறட்டும். ஓகேவா? ஏன்னா அந்த பச்சை வடை போடணும்ல, இஞ்சி பூண்டு பேஸ்ட் பச்சை வடை. அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டோன்னேவும் அப்படி அந்த கமகமன் வாடைக்கே சாப்பிடும் போலயே இருக்கும், நல்லாயிருக்கும். ஸோ ஓகே, இப்போ வந்து பொடிகள் சேர்த்துருவோம். நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டேஸ்ட் சிக்கன் கிரேவி மசாலா அது சேர்க்க போகிறேன். நெக்ஸ்ட் அப்படியே வந்தீங்கன்னா நம்ம வந்து ஹோம் டோர் போடுவோம். சரியா? நல்லா ஹோம் டோர் வந்து வீடியோ வந்து பெருசாக போடுவோம். தேவைன்னா சொல்லுங்கள். ஓகேவா? என்னத்த ஹோம் டோர்ன்னு இருக்கு மக்களே. சொந்த வீடு வாங்கினதுக்கப்புறம் நல்லா வீடு போடுவோம்னு நினச்சிருக்கேன். இருந்தாலும் இப்போதைக்கு நம்ம இருக்க வீட்டை காமிக்கணும்ல. ஏன்னா ஒரு சிலர் ஃப்ரெண்ட்ஸுகளே கேட்டாங்க, இந்த வீட்டு காமெடி காமிலாம் சொல்லிட்டாங்க. நான் வீடியோ காமிச்சேன், பட் எல்லாமே போட்டதுக்கப்புறம் எடுத்தேன். ஆனால் இப்போ வேறு மாதிரி மாற்றிட்டோம். அதனால் வந்து சரி நம்ம போடுவோம். சரி, இப்போ நான் கொஞ்சம் நல்லா வதங்கிடுச்சு. வாங்க மசாலாவெல்லாம் சேர்த்துடலாம். இந்த ஒரு இந்த இதில் ஒரு பாக்கெட் ஃபுல்லும் போட்டுருவேன், இதில் கொஞ்சம் மட்டும் போடுவேன் அந்த இதுக்காக.
ஓகே, இப்போ வந்து அப்படி வதக்குங்கள். இப்போ வந்து இந்த பொடி சிக்கன் பொரி போடலாம், அந்த பொடியை நான் கொஞ்சம் போடுவேன், நல்லாயிருக்கும். ஸோ கொஞ்சம் போட்டாச்சு. இதில் கொஞ்சம் இருக்குது, மிச்சம் வச்சுக்கலாம். இதுவும் போட்டு வதக்கிடுவோம். இப்போ கொஞ்சம் வத்தல் பொடி காரத்துக்கு எடுத்துக்கிறேன். சரியா? ஸ்பூனை காணா இப்படியே அள்ளி போட வேண்டியது, ஏன்னா எனக்கு தெரியும் அளவு. ஏன்னா சிக்கன் போட்டோன்னே காரம் கம்மியாயிரும். அதனால் சிக்கன்லாம் எப்படி சூப்பராக இருக்கா, ஃபென்டாஸ்டிக்காக கலரேவும் பார்க்குறதுக்கு. வாங்க வாங்க, சூப்பர். இப்போ வந்து சிக்கனை சேர்த்துருவோமா நம்ம? கொஞ்சம் தள்ளிக்கங்க கேமராமேன். இந்த மசாலாவோட இவருங்க கரண்டியிலதே மசாலாலாம் இருக்குது. ஓகே, அந்த தண்ணி ஊற்றுறப்ப கரெக்டாயிரும். ஒரு நிமிஷம் அப்படியே நம்ம வெயிட் பண்ணுவோம். அந்த மசாலாவோட எல்லாம் சேர்ந்துக்கிறட்டும். சரியா? கொஞ்சம் நான் உப்பு சேர்த்துக்கிறேன், ஏன்னா இந்த பொடி சேர்த்துருக்கேன். பட் இருந்தாலும் நம்ம வந்து கொஞ்சம் லைட்டாக சேர்த்துக்கலாம், ஏன்னா குழம்புன்றப்போ உப்பு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். எத்தனை ஒரு நிமிஷம் நம்ம வெயிட் பண்ணுவோம். இவர் இதில் தான் எல்லாம் இருக்குது. தண்ணி ஊற்றுறப்ப கரெக்டாயிரும். சரி, எல்லாத்தையும் மாற்றி வச்சிடுறேன். ரொம்ப கசகசன்னு கிடந்தாலே எனக்குலாம் பிடிக்கும் ஈஸியாக. ஓகே, இப்போ வந்து நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா வடைச்சட்டியை ஆன் பண்ணி வச்சுக்கிடுவோம். என்னடா இந்த நிலைமையில இருக்குன்னு பார்க்காதீங்க. ஒரு தடவை சிலிண்டர் தீர்ந்து போச்சு. அப்போ கரண்ட் அடுப்பும் இல்லை. அந்த ஸ்டேஜில் என்ன செஞ்சுட்டோம், வெளியே விறக பற்ற வச்சு அடுப்பை வந்து இந்த கடாயை வந்து வச்சுட்டோமா, அப்படி கருகிருச்சு. மற்றதெல்லாம் கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். ஓகே, நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தண்ணி ஊற்றி நம்ம வந்து விசில் போட்டுருவோம். ஓகே, தண்ணி எனக்கு இவ்வளோ போதும். உங்களுக்கு தேவைன்னா எவ்வளோ தண்ணி வைப்பீங்களோ அவ்வளோ வச்சுக்கோங்க. நான் தேங்காய் சேர்க்க மாட்டேன், ஏன்னா என்னமோ தேங்காய் சேர்த்தா நமக்கு பிடிக்காது. கொஞ்சம் டேஸ்ட் பார்த்துருவோம். காரம் உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்கு மக்களே, உண்மையிலேயே சொல்கிறேன். அவ்வளோதான். சில்லாஞ்சேரிக்கு என்ன கொட்டுது அழகி. ஓகே, எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் ஹீட் ஆகட்டும். இப்போ வந்து நம்ம வந்து என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, என்னங்க, ஏன்னா சிக்கன்லேயே தண்ணி இருக்கும்ல, அதனால தான் இன்னும் லைட்டாக, ஏன்னா நான் இதில் இவ்வளோ தண்ணி தான் நான் எடுத்தேன். இப்போ இன்னும் கொஞ்சம் எடுத்துக்கிறேன். ஏன்னா நம்ம வீட்டில் வந்து ஆள் கூடுதலாக இருக்கிறதுனால நம்ம தண்ணியை சேர்த்து வச்சு தான் நம்ம வந்து குழம்பு வந்து கொடுத்து சமாளிச்சிருக்கோம். அவ்வளோதான், இவ்வளோதான் தண்ணி.
முடிஞ்சா இது வந்து வேகட்டும். கொஞ்சம் கொத்தமல்லி தூவி குக்கரை மூடி வச்சுருவோம். பாட்டு கேட்டுட்டே வேலை பார்க்குறதுனா என்னடா கருகுது. அம்மா மொதல் இருக்க வீட்டில் ஜன்னல் எதுவுமே இருக்காதா? அப்போயெல்லாம் ரொம்ப அந்த ஃபேன் மேலே இருக்குல்ல, அந்த ஃபேன் தான் ஓடும். பட் இங்கே எல்லா அளவுக்கும் ஜன்னல் இருக்குது. இங்கே கிளார் அடிக்குது கேமராவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுருக்கேன். ஜன்னல் இருக்கிறதுனால நமக்கு வந்து வேடிக்கை பார்த்துட்டே சமைக்கலாம். அந்த குருவிகள் எல்லா சவுண்டு கேட்கும். குருவி, அப்புறம் என்ன அது மைனா, காகங்கள், வேலை செய்கிற சவுண்டு எல்லாமே தான் கேட்கும். ஓகே, இப்போ வந்து கொத்தமல்லி தூவிடுவோம். ஓகேவா? ஓகே, இப்போ வந்து நம்ம குக்கரை மூடி வச்சிடலாம். ஏன்னா சிக்கன் உள்ள தண்ணியும் நிறையா இருக்கும். சரியா? ஓகே, அவ்வளோதான் மக்களே. இப்போ வந்து நான் சிக்கனை பொரிச்சிடுறேன். இங்கே வந்து சாப்பாடு இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இதெல்லாம் அப்படியே தொடச்சி நீட்டாக வச்சிட்டோம்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் எனக்கு. நான் பொழுதுக்கும் இந்த வீடு கூட்டுறது, இங்கே வேறு துண்டு வேறு வேணாம். வாங்க, இப்போ வந்து சிக்கன் ஓகே ஊறிடுச்சு. பார்த்தீங்கல்ல எவ்வளோ நேரம் ஆயிடுச்சுன்னு ஊறினது. என்ன அப்பாதே கருகுரல் வந்துருச்சு. ஸோ போட்டலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மறுபடியும் கை கழுவிக்கிறேன். இப்போ வந்து பொரிச்சு எடுத்துட்டு குழம்பு ரெடி ஆனே வந்து உங்களை மீட் பண்ணுறேன். பாத்திரம் கழுவ போகிறேன். அதனால் வந்து நீடிச்சுக்கிட்டே இருக்கும் வீடியோ. ஸோ அதனால தான் ஒரு ஒன்று ஒன்றில் ஒட்டும் தெரியுமா? என்னோட ஒட்டவே இல்லை. ஏன்னா நான் மைதா அந்த இது மட்டும் இந்த வீடியோவில் சொன்ன அது மட்டும் தான் சேர்த்துருக்கேன். பட் வந்து ஒட்டவே இல்லை பார்த்தீங்களா? ஒரு சில டைம்லாம் எனக்கு ஒட்டும். இந்த தயிர் இது மாதிரிலாம் சேர்க்குறப்ப அது எதுக்குன்னு தெரியலை. தெரிஞ்சாக்காச்சு எந்த கண்டிஷனில் இருக்குன்னு பார்த்துருவோம். பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்க, கல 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 தெரியுதா தெரியுதா தெரியுதா? ஓகே, லாஸ்ட் இப்போ ஒரு ஃபைனலாக டச் பண்ணி பார்ப்போம். உப்பு திட்ட போகிறாங்க கமெண்ட்ல எல்லாம், திண்டாத மாதிரியே தின்றி அப்படின்ட்டு. ஸோ சிக்கன் வந்து கொஞ்சம் பொரிச்சிட்டேன் சரிங்களா? கொஞ்சம் வந்து வச்சாச்சு.
இப்போ நீங்களும் எடுத்து சாப்பிடுங்க, கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, கொஞ்சம் வருஷம் அது வந்து ஏன்னா மிஸ்ஸு பாவல கடைக்கு போயிட்டாங்க. காலைல இன்னைக்கு சாப்பிட்டாங்க, தோசை ஊட்டி விட்டேன். அதனால் உள்ளே வச்சுட்டேன். அவங்க வரப்போ கொஞ்சம் பொரிச்சு கொடுக்கணுன்னு. பாப்பு வெயிட்டிங்க. ஸோ சாப்பாடு போடுறோம். ஆவி பறக்குது சாதம். சுட சுட என் தம்பிக்கும் அப்படி சாப்பாடு போடுறேன். சூடாக பிளேட்டில் போடணும். என்னங்கய்யா போதுமா? சிக்கன்லாம் நல்லா வந்துருச்சு, பார்த்தாலே தெரியுதா? டேஸ்ட் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். பட் இப்போ வந்து கொஞ்சம் ஆறிக்கிறட்டும். ஆறிட்டு சாப்பிட்றப்ப வந்து வீடியோ கண்டினியூ பண்ணி ஓகேவா? இதை இப்போ தம்பிக்கும் போட்டு ஆற வச்சிருவோம். ஆற வைக்கிறதுக்காக காமிச்சு பார்த்துக்கோங்க. காமிங்க. ஓகே, ரெடி ஆயிடுச்சு. டக்கு டக்கு டக்குன்னு வேலை முடிஞ்சிருச்சு. ஸோ இப்போ வந்து நாங்கள் சாப்பாடை போட்டு உட்காந்தாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து பாப்பாவுக்கு வந்து இது என்னது கொடுத்துருவோம், எப்படி இருக்குன்னு கேட்போம். ஓகேவா? இந்த கடை டிவி தான் மெயினானது, இது டிவி தான். இல்லைங்க, நானும் ஒரு வாய் வச்சுக்கிறேன். உங்கள் வீட்டில் என்ன சமையல் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. சூடாக சாப்பிட்டாதான் எனக்கெல்லாம் பிடிக்கும். பாறை வச்செல்லாம் சாப்பிட்டா எனக்கு பிடிக்கவே செய்யும். என்ன அது டம்மு டம்முன்னு கதை.
யாரும் இல்ல.
ஓகே, கொஞ்சம் சிக்கன் பீஸ் குழம்புல உள்ளது, அப்புறம் சிக்கன் ஃப்ரை. தானமாக ஃபோக்கஸ் பண்ணு. ஒரு ஆள் காண்டில் இருக்காங்க, ஏமா எனக்கு விட்டுன்னு சொல்லி ஓவாய்க்குள்ளது எல்லாம் போகுது அப்படின்னு. ஏன்டா தானோ நல்லா இருக்காடா? அங்கே சொல்லி சூப்பராக இருக்கு சொல்லு. சரி, பிள்ளைய டிஸ்டர்ப் பண்ண வேணாம் மக்களே. ஸோ எல்லாரும் சாப்பிட மறக்காம சப்போர்ட் பண்ணுங்க நம்ம சேனலுக்கு. ஓகேவா? பாய் பாய் சொல்லுங்க. டிக்கி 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 பாய்.